வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த உயர் அழுத்தம் சற்று வடக்கே நகர்ந்து ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் குளிர்ந்த பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பனிப்பொழிவு விலக வாய்ப்புள்ளது. மேலும் கேரளாவுக்கு மேற்கு பகுதி, திருவனந்தபுரத்துக்கு மேற்கு பகுதி புதிதாக அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கு கிழக்கு பகுதி உயர் அழுத்தம் உருவாகி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குறைந்த அழுத்தத்துக்கு இடையூறாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் குளிர்பனியும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை தமிழகத்தில் இன்று பதிவாக வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று கேரளா, கர்நாடகா, கோவா இந்த இடங்களில் மட்டுமே இரு காற்று இணைவின் காரணமாக லேசான மழைப்பொழிவு ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களிலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கேரளா, கோவா, மகாராஷ்டிரா, மன்னிக்கணும், கேரளா, கோவா, கர்நாடகா இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு வரும் நாட்கள் மாலை இரவு நேரங்கள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரு காற்று இணைவின் காரணமாக காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வறண்ட வானிலையே காணப்படும். இரவு நேரங்களில் குளிர்பனியும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு அருகே நிலை கொண்டிருந்த காற்றுச்சுழற்சி சற்று முன்னேறி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு முன்னேறி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு முன்னேறி வரும்பொழுது மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ராவுக்கு வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலில் மாலத்தீவை நோக்கி நிகழ்வு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு பகுதி வழியாக டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இந்த நிகழ்வு குறைந்த அழுத்தம் இலங்கைக்கு முன்னேறி வரும் பொழுது உயர் அழுத்தம் இப்போது ஒடிசாவில் நிலை கொண்டிருக்கும் உயர் அழுத்தம் சற்று தெற்கே முன்னேறி வரும் என்பதால் நிகழ்வு குறைந்த அழுத்தம் வடக்கே முன்னேற முடியாமல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலிலிருந்து மேற்கு நோக்கி லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் அரபிக்கடலிலும் ஒரு உயர் அழுத்தம் நிலை கொண்டிருப்பதால் நிகழ்வு குமரிக்கடல் வந்த பிறகு மாலத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டை நோக்கி பயணித்து அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு சற்று வேகமாக முன்னேறி வரும் என்பதால் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி எதிர்பார்த்த மழை சற்று முன்னதாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு இரு இடங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தும் இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தென் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களில் சற்று உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான பகுதி என்பது தென் மாவட்டங்களுக்கு முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க துவங்கிவிடும். அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கூடுதலான பரப்பில் மழை என்பது புதுச்சேரிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், மேலும் சேலம், சேலத்துக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், நீலகிரிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு சற்று வடக்கே முன்னேறி வந்தால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். ஆனால் நிகழ்வு வட வடக்கே முன்னேற முடியாமல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக இரு நிகழ்வுகள் ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கூடுதலான கிழக்கு காற்றை மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான கிழக்கு காற்றை கொண்டு கொண்டு வந்து குமியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் ஒன்று இரண்டாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான மழை என்பது தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மத்திய மாவட்டம், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் மூன்றாம் தேதி மழையின் தீவிரம் குறைந்து குறைவான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்தால் மார்ச் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் மழை கிடைத்திருக்கும். ஆனால் நிகழ்வு குமரிக்கடல் வந்த பிறகு தென்மேற்காக பயணிக்கும் என்பதால் மார்ச் மூன்றாம் தேதி மழையின் தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மார்ச் நான்காம் தேதி முதல் மீண்டும் பனிப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை மழைப்பொழிவு என்பது பிப்ரவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை. மேலும் மார்ச் ஒன்று, இரண்டு தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் மூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலில் மாலத்தீவு தீவில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த வந்த பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். மேலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக இப்போது அமைந்தாலும் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி முன்னேறி வரும். மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி முன்னேறி வந்து இரு நிகழ்வுகள் ஒன்று இணைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து அதிகரிக்க இருக்கிறது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதியம், மாலை, இரவு நேரங்களில் தமிழக நிலப்பரப்பில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி இருபத்தி நான்கை விட பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வங்கக்கடலில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும், மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன் பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து, பிப்ரவரி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளிலும் தரைக்காற்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் தரைக்காற்று வலுவாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி மன்னிக்கணும் காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.